சார். ஏன்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஷெல்டர் இருக்குன்றது யாருக்குமே அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஷெல்டர், நார்மல் ஷெல்டர் இருக்குது, இங்கே வந்து ஹோம்லெஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க. இவங்களுக்காக நாங்கள் நிறையா டோனர்ஸும் எங்களுக்கு வராங்க. இப்போது சமீபத்தில் கொஞ்சம் டோனர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு சப்போர்ட்டு ப்ளஸ் ப்ரொவிஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைச்சாலும் நல்லாயிருக்கும்.
ஸோ அதுதான் நம்ம வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அது இல்லாமல் ப்ரொவிஷன்ஸாக ஃபுட்டு மெயினாக நம்ம ஃபுட்டு மட்டும் இப்போ கொடுக்கலன்னா கூட இந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுத்தா உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும்.
ப்ரொவிஷன்ஸ், ஃபுட்டு தான் சார். நல்லா.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராயப்பேட்டையில் இருக்கிற scope India women Shelter தான். ஸோ லாஸ்ட் ஒரு 2 மாதமாக இங்கே வர முடியல. எல்லாம் அந்த சில்ட்ரன்ஸ் ஹோம், நீங்கள் எல்லாம் லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துருப்பேன். சில்ட்ரன்ஸ் ஹோமு ஃபுல்லாகவே லாஸ்ட் 2 மாதம் சில்ட்ரன்ஸ் ஹோம் தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனம் ஹோம், இன்றைக்கி வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ மேடம் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன்.
Thank you sir.
So மேடமோட பேர் சொல்லிடுங்க மேடம்.
Roopasri sir.
ரொம்ப சரி. சரி, என்னன்னா நம்மளோட வேண்டியவங்களோட நினைவு நாளை முன்னிட்டு இங்கே இரவு உணவு கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ விக்ரமன் ஐயாவோட 11வது வருஷம் நினைவு நாளை முன்னிட்டு அவங்க ஃபேமிலி வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இரவு உணவு. ஏன்னா அவங்க பெங்களூரில் இருக்க வர முடியாத காரணத்தினால நம்ம T-KADAI team வந்து இங்கே இரவு உணவு வந்து ஸோ கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க அந்த நிகழ்ச்சியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுவீங்க நம்புகிறேன். ஏதோ ஒரு ஹோமில் பண்ணுவீங்கன்ற ஒரு நோக்கத்தில் தான் வார வாரம் நம்ம T-KADAI சேனலில் வந்து ஆசிரம வீடியோ போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஃபுட்டு கொடுக்கறது மட்டும் கிடையாது, நீங்கள் போய் அங்கே ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஹோம்லேயே இருக்கிறனால வெளியே போக முடியாதனால அவங்க ஹோம்லேயே இருக்கிறனால நம்மளை மாதிரி ஆட்களை பார்க்கும்போது ரொம்ப மனம் திறந்து பேசுவாங்க. பாருங்க எவ்வளோ ஸ்மைலாக என்கிட்ட வந்து எப்படி இருக்கப்பா எது இருக்கப்பான்னு வந்து கேட்டு பிளெஸிங்லாம் பண்ணிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு ஹோமில் போய் பண்ணுங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 1 ஹவர் போய் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது பர்த்டே செலிப்ரேஷனோ ஃபெஸ்டிவல் டைமோ ஸோ இல்லை உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணுமோ அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூமில் போய் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த சந்தோஷம் கிடைக்காது. நீங்கள் போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இன்னைக்கு விக்ரமன் ஐயாவுடைய நினைவு நாள். அவங்க நினைவு நாளை முன்னிட்டு நமக்கு இரவு உணவு வழங்கியிருக்காங்க. அவருடைய ஆன்மா நல்லாசியுடன் சாந்தி அடையவும், அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நீண்ட ஆயுளுடன் வாழவும் நம்ம எல்லா இறைவனையும் வேண்டிக்கிறோம். நமக்கு இன்னைக்கு இரவு உணவு வழங்கியதுக்கு அவங்களுக்கு நன்றியையும், நம்ம கூட இவ்வளோ தூரம் இருந்து பண்ணி கொடுத்த சாருக்கு நம்ம நன்றியை சொல்லிக்கிறோம். Thank you sir. Thank you sir.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். நல்லா இரவு உணவு வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you sir.
இப்போ நம்மளுக்கு என்ன நீடு மேடம்? அனாவசியமாக இப்போ வெயில் காலம், ஸோ இப்போ என்ன தேவைப்படுது நம்மளுக்கு?
ம். ஃபேனு அந்த மாதிரி சார். யூஸ் பண்ணதாக இருந்தாலும் ஓகே, இல்லை நியூவாக டொனேட் பண்ணுறதா இருந்தாலும் okay. Plus fruits like watermelon அந்த மாதிரி இந்த வெயில் டைமில் எங்கள் ஓல்டேஜ் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக ஃப்ரூட்ஸு அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வெயில்.
ஸோ உங்கள் மேடம், ஏற்கனவே நம்ம சிவானி மேடம் தான் இருந்தாங்க.
ம்.
உங்களோட பேர், உங்களை பற்றி நீங்கள் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருங்களேன்.
என்னோட பேர் ரூபஸ்ரீ. நான் வந்து இங்கே ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் சேர்ந்து 1 மந்த் தான் சார் ஆகுது.
1 மந்த் ஆகுது.
ம்.
okay Madam.
Yes sir.
உங்கள் பேர் மேடம்? நீங்களும் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என் பேர் பூங்கொடி, நைட் செக்யூரிட்டி. இப்போ நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மேடம்.
ப்ரொவிஷன்ஸ் வந்து லைக் எக்கு, அரிசி, பருப்பு வகை இந்த மாதிரி டொனேட் பண்ணாலும் இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
அது மாதிரி மில்க்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் அந்த இது மெடிசின்ஸ்லாம் இப்போ என்ன ரொம்ப நீடாக இருக்காப்பா மெடிசின்ஸு?
மில்க்கு, மெடிசன்ஸ் நார்மலாக யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸு,
அது என்ன டேப்லெட்ஸ்ப்பா?
Amoxicillin, paracetamol plus povidone ointment இந்த மாதிரி ஒரு பேசிக் நீட்ஸ் அந்த மாதிரி மெடிக்கல் இது கொடுத்தாலும் அதுவும் யூஸ்ஃபுல் தான் சார் எங்களுக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.